இப்படி காஞ்சிபுரத்துக்கு நிறைய பேர் வந்தா காஞ்சி காமகோடி பீடம் அங்கதான் இருந்தது. விஸ்வாதிகேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்பொழுது பீடாதிபதியா இருக்கார். அவருக்கு மோகன பாண்டுரங்கன் சுகுணாதேவின்னு ஒரு தம்பதிகள் நித்தியம் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. அந்த காலத்துல பீடாதிபதிகள் அப்படின்ற வரவர்களுக்கு தர்ம பரிபாலனம் அப்படிங்கிறது தான் அவளுக்கு முக்கியமான ஒரு காரியம். ராஜாக்கள்லாம் வேதத்தை ரட்சிக்கிற பொறுப்பும் சில ஆலயங்களை ரட்சிக்கிற பொறுப்பும் தர்மத்தை ரட்சிக்கிற பொறுப்பும் அவர்களை கொண்டு நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தா அதுதான் பீடாதிபதிகளுக்கு ரொம்ப முக்கியமா இருந்தது. அவர்கள் இப்படி எப்பொழுதுமே நிறைய வேத பாராயணங்களை நடத்துறது, வாக்கியார்த்த சதஸ், நிறைய சாஸ்திரம் படிச்சவர்களோட வித்வத் சதஸ் நடத்துறது, பூஜை பண்றது, இப்படி யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறது, இப்படிதான் இருக்கும். ஒரே ஊர்ல தங்க மாட்டா. அந்த விஸ்வாதிகேந்திர சரஸ்வதிகள் இப்படி காஞ்சிபுரத்துல இருக்கும் பொழுது மோகன பாண்டுரங்கன் அவருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்.